குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கில ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். இன்று மாலை திதி ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். நாம யோகம் இன்று இரவு பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை வைதிருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும். ஜீவன் அரை ஜீவன் இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் திங்கட்கிழமை சஷ்டி விரதம். தேய்பிறை சஷ்டி விரதம் இருப்பது மிக மிக சிறப்பு. சாரி, வளர்பிறை சஷ்டி இருப்பது மிக மிக சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்கலாம். முருகப்பெருமான் வழிபாடு சி சிறப்பு. அதே சமயம் சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் இன்னைக்கு எடுத்து செல்லுங்கள். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிர பகவான், கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்று பகல் பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசிக்குள் பிரவேசமாகிறார். மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு பதிவு போட்டிருந்தேன். பெண் தோஷம், அதாவது சாபம், புணர்வு தோஷம், அதே போல் நிறைய தோஷங்கள், அறுபத்தி நாலு தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே போட்டிருந்தேன். அது அது ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, நம்ம வீட்லேயே அந்த தோஷத்தை போக்கக்கூடிய சிறப்பு எப்படி அப்படின்றதையும், அதே மாதிரி விஜயாபதி அப்படின்ற ஒரு ஊரை பற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த கோவில், அது விஸ்வாமித்திரருடைய கோவில், அங்கே அங்கே எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு இடம், சிறப்பான இடம். அது தனி வீடியோ உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை அதே வீடியோவை எடுத்து போடுறோம், பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கோவில் அது. உலகத்திலேயே ஐயாயிரம் ஆண்டுகள் கோவில் அப்படின்னு சொன்னால் அந்த விஸ்வாமித்திர கோவில் தான். அங்கே ராமருக்கு தோஷங்களை போக்கின இடம் அது. நிறைய சொல்லலாம், இப்போ சொல்ல இந்த தினப்பலன் இதில் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் அந்த பெண் தோஷம், புணர்வு தோஷம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்க போய் பொண்ணு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும், இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. மணமேடைக்கு சென்று கூட திருமணம் நின்று போகக்கூடிய ஒரு தோஷம்தான் இந்த புணர்வு தோஷம். சரிங்களா? அதனால் இந்த புணர்வு தோஷம் உள்ளவர்கள் பரிகாரம் பண்ணி திருமணம் நடக்கும், நடக்காது அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நடக்கும். ஆனால் என்னன்னா கொஞ்சம் சந்தோஷம் இருக்காது, வேற ஒன்றும் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்காது, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு நிறைய பரிகாரங்கள், விதியை மதியால் வெல்லலாம் இல்லையா? கடவுள்னு எதுக்கு இருக்காரு? தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி சில்லற கோவில் இருக்குது. நாலாயிரத்தி சில்லற கோவில் நான் சொல்கிறது வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள், கடவுளே வந்து வழிபட்ட ஸ்தலங்கள், சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலங்கள், அப்படிப்பட்ட ஸ்தலங்களை தான் சொல்கிறேன். புதுசு புதுசாக கட்டுறதை பற்றியெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதனால் அதை பற்றி நாளைய தினம் உங்களுக்கு இந்த புணர்வு தோஷத்தை பற்றி மீண்டும் ஒரு முறை அதை நான் சொல்கிறேன். இப்பொழுது நம்ம கண் திருஷ்டி பொடியை பற்றி பார்த்தோம். அது எல்லாரும் வாங்கி போட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இப்போ வியாபாரம் நல்லா நடக்குது, ஐஸ்வர்ய பொடியும் கண் திருஷ்டி பொடியும் வாங்கி போடுறாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. அதாவது சந்தோஷம் அப்படின்றத விட நிம்மதி வேணும். ஒரு வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இருக்கணும். பணம், காசு, வண்டி, காரு, பங்களா எல்லாமே இருந்தாலும் சில பேர் வீட்டில் நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதி தான் தேவை இல்லைங்களா? ஒரு புடி சாதம் சாப்பிட்டா கூட சந்தோஷமாக நம்ம சாப்பிட்ணும். எல்லாரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்ணும். ஒரு வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருந்தால் இப்போ பகல் வேலையில் முடியலன்னா கூட இரவு வேளை சாப்பாடாவது நம்ம ஒற்றுமையாக உட்கார்ந்து சந்தோஷமாக சாப்பிடணும். அதுதான் வாழ்க்கை இல்லைங்களா? எல்லார் வீட்லையும் எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதின்றது இருக்காது. அந்த வீட்டில் பணம் தங்காது. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாரிச்சாலும் அந்த வீட்டில் பணம் தங்காது. ஒரு குண்டுமணி தங்கம் தங்காது. வாங்குவாங்க, ஆசாசியாக வாங்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அடகு கடைக்கு போயிடும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கி தரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஐஸ்வர்ய பொடியெல்லாம் போட்டு இன்னைக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேரும் இந்த கடவுள் அருள் டிவி பார்க்கும் அத்தனை நேயர்களும் நன்றாக இருக்கணும், வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கணும், ஒவ்வொரு வீட்டிலும் நிம்மதி பெருகட்டும் என்று சொல்லி எவ்வித தானங்கள் செய்தால் என்ன பலன்கள் பெற்று தரும் அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அன்னம் இட்ட வீடு சின்னம் கெட்டு போகாது அப்படின்னு. அதாவது பொன் பொருள் எவ்வளவு கொடுத்தாலும் மனம் திருப்தி கொள்வதில்லை. ஆனால் ஒருவன் வேண்டுமென்று கேட்டால் வாயால் போதுமென்று சொல்லி மனநிறைவோடு எழுந்து செல்வது எது என்றால் சாப்பாடு மட்டும்தான். சாப்பிடும்போது மட்டும்தான். தானம் செய்த குறுகிய நேரத்திலேயே பலனை தெரியப்படுத்துவது அன்னதானம். சக மனிதனின் பசியை போக்குபவன் கடவுளின் தயவை பூரணமாக பெரும் தகுதியை பெறுகிறான். பசி என்னும் கொடுமையை ஏழைகள் மீது பாய்ந்து கொள்ளும் தருணத்தில் உணவிட்டு காப்பதே ஜீவ காருண்யமாகும். அன்னதானம் இடுபவரை வெயில் வருத்தாது, வறுமை தீண்டாது, இறையருள் எப்பொழுதும் துணை நின்று மனதில் மகிழ்ச்சியை நிலையாக கொண்டு கொண்டிருக்கும் என யார் சொல்லியிருக்காங்க? வள்ளலார் சொல்லியிருக்கார் இல்லைங்களா? தானங்கள், அதாவது நிறைய தானங்கள் இருக்கு. அந்த தானத்துல மிக சிறந்த தானங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தானம் மங்களம் உண்டாகும், பூமி தானம் இகபர சுகங்கள் தரும், வஸ்திர தானம் ரோக நிவர்த்தியாகும், கோதானம் பித்ருசாப நிவர்த்தியாகும், திலதானம் பாப விமோசனம் கிடைக்கும், குலதானம், குலதானம்னா என்ன? வெள்ளம், வெள்ளம் கொடுத்தால் குல விருத்தி, துக்க நிவர்த்தி, நெய் தானம் வீடு வேறு அடையலாம், தேவத அனுக்கிரகம் கிடைக்கும், வெள்ளி தானம் பித்ருக்கள் ஆசி கிடைக்கும், தேன் தானம் சுகம் தரும், இனிய குரல் பாடுறவங்களாம் தேன் தானம் கொடுத்தா குரல் இனியதாக இருக்கும், சொர்ண தானம் கோடி புண்ணியம் உண்டாகும், தண்ணீர் தானம் மன சாந்தி ஏற்படும், கம்பளி தானம் போர்வை துர்சொப்பன துர்சகுன பய நிவர்த்தி ஆகும், பழ வகைகள் தானம் புத்திர பௌத்திர அபிவிருத்தி கிடைக்கும், பால் தானம் சௌபாக்கியம், சந்தனக்கட்டை தானம் புகழ் தரும், அன்னதானம் இவ்வளோ தானம் நம்ம பண்றோம். ஆனா அன்னதானம் மட்டும்தான் சகல பாக்கியங்களும் தரும் என்பது உண்மை. அதனால அன்னதானம் செய்யுங்கள். உங்களால முடிந்த அளவுக்கு ரொம்ப முடியாதவங்களுக்கு, வயதானவர்களுக்கு, இந்த கண்ணு தெரியாதவங்களுக்கு, அவர்களுக்கு தானம் செய்தால், அன்னதானம் செய்தால், அந்த பசியோடு இருக்கின்ற நேரத்தில் அதை செய்தால் மிக சிறப்பு. முடிந்த அளவுக்கு ஒருத்தருக்காவது கொடுங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளோலோ செய்கிறோம். ஒவ்வொரு கோவிலில் எடுத்துன்னு போய் உண்டியலில் நிறைய போடுறாங்க. ஆனால் அதையே பசியாற்றினால், ஒருவருக்கு பசியாற்றினாலே அந்த குடும்பம் குல விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்யுங்கள். இந்த தானத்திலேயே மிக மிக சிறந்தது ரெண்டு தானம். ஒன்று அன்னதானம், ரெண்டாவது நிதானம். நிதானத்தோடு அன்னதானத்தை செய்தால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள்லாம் இன்னைக்கு வரவேண்டிய சூழல் இருக்குது. அதுவும் இல்லாமல் பதினோரு மணிக்குள்ளே எந்த விதமான வேலையும் செய்து விடுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. ஆனால் மிக கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனம் தேவை. தனம் வரவுல தடை தாமதம் ஏற்படும். தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்தாலும் அந்த இடத்தில் கொஞ்சம் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு சில விஷயத்தில் அனுபவ அறிவை பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், உங்களுக்கு மேன்மை தரும். அதிசய கிழக்கு திசை அதிசயன் ஒன்றாமே நட்சத்திரம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டி பொறாமைகள்லாம் இன்னைக்கு ஏற்படும், கவனமாக இருங்க. பரணி நட்சத்திர சோர்வுகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர பேச்சுகளை தவிர்ப்பது மிகவும் நன்மை. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் மேம்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருண் தருணம் இன்னைக்கு இருக்கு. அதே சமயத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அனுசரித்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். தன வரவுகளால் ஆபரண சேர்க்கை ஏற்படும். வர்த்தகத்துறையில் லாபங்கள் மேம்படும். புதியவர்களின் அறிமுகங்களால் மகிழ்ச்சி உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பிறக்கின்ற ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை தென் கிழக்கு திசை அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுது. கிருத்திகை நட்சத்திரக்கார பொறுப்புகள்லாம் மேம்பட. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். லாபங்கள் இன்னைக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தருணம். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் ஒரு புதுவித சூழல் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். சக ஊழியர்களால் பொறுப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். உலகில் நடவடிக்கை மூலம் சில மாற்றங்கள் மனதளவில் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய நாள் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் சிறப்பான நாள், மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கு. திடீர் எதிர்பாராத தனவரவும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட மேற்கு திசை அதிர்ஷ்ட மூன்றாம் எண் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. சகோதரர்கள் துணையாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகும். அதே மாதிரி புதிய எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். ஒரு இலக்கு, இந்த இலக்கில் நிர்ணயம் செய்து அந்த இலக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணம். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நாள். இடமாற்று முயற்சி கைகூடும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சி கைகூடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, அரசு சார்ந்த துறையில பொறுமை தேவை. உறவுகள் மத்தியில செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். கலைத்துறை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. விவசாயம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மேன்மையும் லாபமும் ஏற்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களெல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூரம் நட்சத்திரக்காரர் சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எந்த ஒரு செயலிலும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வழியில மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். புதிய முயற்சிகளுக்கு வித்தியாசமான செயல்பாடுகள் மூலம் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். சிறுதூர பயணங்களால் அனுகூலம் ஏற்பட விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தடைகளெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்கள், கணவன் மனைவிக்கிடையே புரிதெல்லாம் ஏற்படும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேகம், ஒரு செயல்பாட்டில் ஒரு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு தருணம். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, குடும்பத்தில் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். சந்தோஷம் நிலவும். அதே மாதிரி வேலையாட்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். சாப்பாட்டு விஷயத்துல கட்டுப்பாடு இன்னைக்கு தேவை. திடீர் மாற்றங்களால் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்க பேச்சில் ஒரு நிதானமான பேச்சு இருந்தால் இன்றைய தினம் நிறைய நன்மைகள் ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். கலைப்பொருட்கள் மீது தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு கடன் விஷயத்துல இன்னைக்கு பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். அதே போல இறை பணியில கொஞ்சம் மனதை செலுத்துங்க. மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். திடீர் செலவுகளால் பண நெருக்கடி ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உங்கள் பேச்சில கனிவு இருக்கணும். தேவையற்ற பகைமையை நீங்க இன்னைக்கு உருவாக்கி கொள்ளாதீர்கள். அதை தவிர்க்க பாருங்க. சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். இன்றைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தென்மேற்கு திசை, அதிசய எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணம் சென்று வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. எதிர்பாரா சில உதவிகள்லாம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே போல பாகப் பிரிவினை, சொத்து பிரித்து கொடுப்பதில் இருந்து வந்த தடை தாமதம்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். விவசாயத்துறை, கால்நடைத்துறை இந்த துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதரர் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் போட்டி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய நம் நண்பர்களால், அதாவது புதுசாக ஒரு நபர் வந்து நண்பர்களாக வந்தார்னா அவர்களால் ஒரு மாற்றமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. உறவினர்கள் வழியில சுபிட்சம் ஏற்படும். சொந்த ஊர் பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் முன்னேற்றமான சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தை வெற்றி அடையும். அரசு துறைகளில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். சிந்தனை போக்கில் தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் குழப்பங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் நல்ல மேன்மை தரக்கூடிய நாளாகவும் முன்னேற்றம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஆலயங்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் மதிப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விஷயத்திலும் அறிவுபூர்வமாக செயல்படுங்க. மனசுல ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. அலுவலகத்தில் அமைதியான சூழல்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.